அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
சார் வணக்கம் சார்.
சார் எனக்கு இந்த செல்ஃப் டவுட் நெறைய இருக்கு. அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுங்கிறப்ப அந்த ஒரு பயம், ஒரு தயக்கம், என்ன பண்றது அப்படிங்கிற கன்ஃப்யூஷன் இருக்கு சார். ஆ.
எதனால உங்களுக்கு செல்ஃப் டவுட் வருது? உங்களை பத்தி நீங்களே நிறைய குறை சொல்லிக்குவீங்களா?
ஆமா. என்ன பத்தி நெறைய தாழ்வா நெனைக்கிறேன். நம்மளால முடியாது. அந்த மாதிரி
முடியாதுங்கிறது வேற. இப்ப ஏதாவது தப்பு பண்ணிருப்பீங்க, அதையே நிறைய நினைச்சிட்டே இருப்பீங்க.
ம், ம். ம்.
நான் தான் காரணம், நாம இப்படி பண்ணியிருந்தா சரியா நடந்திருக்கும், நமக்கு இது புரியல, நமக்கு இது தெரியல, இந்த இடத்துல நம்மளால பேச முடியல, இந்த இடத்துல நம்ம இந்த இந்த செயலை செய்ய முடியல.
ம். ஆ, ஆ.
ஆஹ் இது கவனிக்கணும் தான்.
ஆ, ஆ.
ஆனா அதுலயே மூழ்கி போகக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து மைனஸும் இருக்கு, பிளஸும் இருக்கு.
Okay, okay.
ரெண்டையுமே பாக்குறது தான் முக்கியமானது.
ஓ.
அப்பதான் நம்ம என்னவா இருக்கோன்றது தெரியும். பட் உங்க மைண்ட் என்ன பண்ணிருக்குன்னா மைனஸை மட்டும் பார்த்துருக்கு.
ம்.
அதுதான் இப்போ செல்ஃப் டவுட்டா வந்து நிக்குது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க பலத்தையும் பார்க்கணும். உங்களால என்ன பண்ண முடியுது, என்ன பண்ற வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
ம். Okay, okay.
தினசரி ஒரு மூணுல இருந்து அஞ்சு பாயிண்ட் எழுதுங்க, இல்ல சிந்தனை பண்ணுங்க. தொடர்ந்து நீங்க கவனம் கொடுக்க கொடுக்க இந்த செல்ஃப் டவுட்டுங்கிறது ஒரு கற்பனையான விஷயம்தான்றது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க எதுல உண்மையிலேயே உங்களுக்கு இதை செய்ய முடியாதுன்னு நினைச்சா கூட கத்துக்கலாம் இல்லையா?
Okay. ம், ம். ஆ.
முடியாதுங்கிறது முடிவு கிடையாது, தெரியாதுங்கிறது தான் விஷயம். நமக்கு தெரியல, அதுதான் உண்மை. ஆனா முடியாதுன்னு முடிவு எடுத்துறது தான் தப்பு. முடியாதுன்னா முடியாதுதான்.
Okay.
தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா தெரிய வைக்கிறதுக்கு பேராற்றலே இறங்கி வரும்.
ஆ.
சோ முடியாதுங்கிறத விட்டுட்டு இது எப்படி செய்யறது எனக்கு தெரியலன்னு இனிமே நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா நிறைய விஷயங்கள் கத்துப்பீங்க. நல்லது.
Okay. Thank you sir.
நன்றி. பேசலாம்.
ஐயா வணக்கங்க. ஐயா ஒண்ணும் இல்லைங்க. இந்த மனசுக்குள்ள ஒரு பிரச்சனையா, ஒரு கவலை இருந்தா அது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அத மறக்கிறதுக்கு, அத மறந்து போறதுக்கோ, இல்ல கடந்து போறதுக்கோ அதுக்கு என்ன வழிங்க?
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி யோசிக்கிறீங்களா?
ம். ஆ ஆமாங்கய்யா. தொ புடிச்ச விஷயம்னா, ஏதாவது இப்ப நம்ம தொழில் பண்ணணும்னா, அத நம்ம பண்ணணும்னு போனா கூட ஒரு க இறை நம்பிக்கை வரும்போது கூட அந்த இடத்துல ஒரு நம்ம யார் பிடிக்கலையோ அவங்க டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
அதாவது எப்பவுமே
ஆ சொல்லுங்க.
கோல் ஓரியன்டா அந்த மாதிரிலாம் இல்லாம இப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு ஒரு காஃபி குடிக்கும்போது ரசிச்சு குடிக்கிறது,
சரி. சரிங்க.
உங்களுக்கு பிடிச்ச உணவு சாப்பிடுறது, உங்க உறவுகளோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, உங்களுக்கு எதை நினைச்சு பார்த்தா சந்தோஷமா இருக்கோ அதை நினைச்சு பார்க்கறது, உங்க கடந்த காலத்துல நடந்த நல்ல விஷயங்களோ இல்ல ஏதாவது ஒரு எக்ஸைட் எக்ஸைட்மெண்ட் ஆனது, ரொம்ப ஃபன்னானது, நண்பர்களோட இருந்ததுன்னு சில விஷயங்களை நினைவுபடுத்தி பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறது உண்டா?
அந்த அளவுக்கு அது எனக்கு எது பிரச்சனையா தெரியுதோ, கவலையா இருக்கோ அதுதாங்கய்யா வருது. இந்த மாரி நீங்க இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் திருப்பி வரமாட்டேங்குது.
ஆஹ் வரமாட்டேங்குதுன்னு இல்ல, நாம அதை பழக்கப்படுத்தல.
ம்.
மனசை பொறுத்த வரைக்கும் அது எந்த பக்கம் உணர்ச்சி போகுதோ அந்த பக்கம் எண்ணங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். எண்ணங்களை பொறுத்து உணர்ச்சிகள் இருக்கும். இது வந்து சர்க்கிளா நடந்துட்டே இருக்கும். மனசுக்கு அந்த இதெல்லாம் தெரியாது.
ம். நல்லதுங்க.
அதுவா புரிஞ்சுக்கணும், அதுவா தெரிஞ்சுக்கணும்னீங்கன்னா அது அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும், எதுவுமே நடக்காது. நாம தான் அதை வழி நடத்தணும். அது ஒரு பக்கம் அது வேலையை பார்க்கட்டும். உங்களுக்கு பாரமா இருக்கட்டும், கவலையா இருக்கட்டும், அது அந்த நேரம் தான். மிஞ்சி போனா அதனால ரெண்டு மணி நேரம் அதை நினைச்சு கவலையா இருக்க முடியும். நீங்க மத்த விஷயங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் இப்ப இதை பத்தி தான் கவலைப்பட போறேன்னு உட்கார்ந்து பாருங்களேன், இருபது நிமிஷம் தாக்கு பிடிக்காது. முப்பதாவது நிமிஷம் இதையே உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு தூக்கி போட்டு வேற வேலையை போடுறா, நீங்களே வந்து எந்திரிச்சு போயிடுவீங்க. இங்க என்ன சிக்கல்னா, பிரச்சனையோ மன சங்கடமோ கவலையோ பாரமோ கிடையாது. நாம அதை இக்னோர் பண்றதுதான். இது வேண்டாம், இது வரக்கூடாது, இதை நம்ம சிந்திக்க கூடாது, நாம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி அக்செப்ட் பண்ண முடியாம நம்ம இக்னோர் பண்றதுனாலதான் இது வந்து இன்னும் அப்படியே நமக்குள்ள நின்னுகிட்டே இருக்கு. சோ இந்த விஷயங்கள்ல இருந்து வெளியில வரணும்னா முதல்ல இதை ஏத்துக்கணும். ஆமா, இது நடந்துருச்சு, கவலைப்படலாம், எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் கவலைப்படலாம், வேற எந்த வேலையும் செய்ய வேணாம். முதல்ல கவலைப்படுவோம், மத்தது அப்புறம் பாத்துக்கலாம்னு உட்கார்ந்து பாருங்க. கவலை ஒரே மணி நேரத்துல ஓடிடும். எவ்வளவு பெரிய கவலையா இருந்தாலும் சரி, மனசு அதுக்கு மேல அதை வச்சுக்காது. அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா விஷயங்களை பார்க்க முடியும், நாம அதை வழி நடத்த முடியும். ஸோ நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. இதையும் பண்ணுங்க, அதையும் பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணுங்க. என்ன இருந்தாலும் லைஃப் உங்களுக்கு என்ன கொடுத்தாலும் முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. அப்பதான் கிரியேட் பண்ண முடியும்.
ரொம்ப நன்றிங்க. நன்றி.
பேசலாம்.
வணக்கம் சார். சார், எனக்கு ஒரு டா கொஸ்டினு.
சந்தோஷம்.
இது நம்ம நான் விழிப்புணர்வா தான் இருக்கேன்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது சார்?
ரெண்டு
விழிப்புணர்வுன்னா மூச்ச கவனிக்கிறது அந்த மாரிலாம் நான் அ
அதெல்லாம் கிடையாது. கான்சியஸ்னா தெரிஞ்சுக்கிறதுங்கிறத விட, இப்ப நீங்க என்கிட்ட பேசுறீங்கிற உணர்வு எது கொடுக்குது, இந்த கேள்வி கேட்கணுங்கிற விஷயம் எது கொடுக்குது, எண்ணங்களை தாண்ட உணர்வுகளை தாண்டி கான்சியஸ்னஸ் தான் தருது.
மனசு.
ஸோ கான்சியஸ்ங்கிறது தான் நீங்க, தன்னுணர்வு.
ம், ம்.
அது எப்போ எண்ணங்கள் உணர்வுகள் இது உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம இருக்கீங்களோ அப்பதான் உங்களை நீங்க உணர முடியும்.
அப்படி இருக்கும்போது, வேலையோட நம்ம பாக்குற வேலையோட ஸ்பீடு கொறஞ்ச மாரி, இல்ல அடுத்து என்ன செய்யணுன்றது மறந்து போன மாரி ஃபீல் ஆகுது சார்.
என்ன காரணம்னா உங்க மெமரிஸோடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க பியூர் கான்சியஸ்குள்ள போனா ப்ரெசன்ட்ல இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் முக்கியமா தெரியும்.
ம்.
ஸோ பாஸ்ட் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே பெருசா வராது.
ம். ம்.
நீங்க பிரசன்ட்ல என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நீங்க பண்ணணும். பட் அது வரல அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ஆ.
ஒரே ஒரு கேள்வி கேட்டு பாருங்க.
பிரசன்ட்ல இருக்கிறதுமே ஸ்பீடு குறைஞ்சிருது சார். கான்ஷியஸா இருக்கிறேன்னு நான் என்ன செய்றேன்னு எனக்கே தெரியாம கான்ஷியஸா இருக்கேன், விழிப்புணர்வா இருக்கேன்.
ஸ்பீடு வந்து
அது செஞ்சா நல்லதுன்ற மாரி.
அப்படி ஸ்பீடு ஆக்சுவலா ஸ்பீடு அதிகரிக்க தான் செய்யுமே தவிர குறையாது. அப்ப மைண்ட்ல ஏதோ கொஞ்சம் கன்ஃபியூஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்ப நான்
நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பாருங்க. ஏன்னா கான்சியஸை கவனிக்க முடியாது.
ஆ.
உங்களால உங்க விழிப்புணர்வை கவனிக்க முடியுதுன்னா அது விழிப்புணர்வு கிடையாது.
ம்.
விழிப்புணர்வை வச்சு நம்ம எதை வேணாலும் கவனிக்கலாம். ஆனா விழிப்புணர்வை கவனிக்க முடியாது.
ம்.
அது வந்து தன்னிலை, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அந்த இடத்துல கன்ஃபியூஷன் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அது மட்டும் நீங்க செக் பண்ணிக்கங்க.
ம்.
கொஞ்சம் சும்மா உட்கார்ந்து பாருங்க டெய்லி.
சரி.
இது உங்க ஏன்னா
இதனோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன சார் இது? இப்போ இந்த இந்த மாரி அலப்பாயிர மனசு, அந்த அந்த நெகட்டிவ் எல்லா நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ல இருந்தும் நம்ம ஒரு நம்மளோட ஆங்கில திருப்பி இருக்கோம் நல்லதுக்கு அப்படின்ற ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன சார்? எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கிறேன், நன்றி சொல்றேன், அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
மனசு வந்து அமைதியா இருக்கும்.
ம். ம். அமைதி இல்லையே சார்.
டிப்ரெஷனும் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, ஆன்சியஸும் இருக்காது.
ம்.
அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணுமே உங்களுக்கு பிரச்சனையா இருக்காது. மனசு அமைதியா மட்டும் இருக்கும். அதுதான் நீங்க உங்க மனசுல
அதே ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தானா சார்?
அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுதான் அடிப்படை. மன அமைதிங்கிறது கோல் கிடையாது, அது பேஸ்.
அடிப்படை. ம். ம்.
அதுக்கப்புறம் தான் நீங்க உச்சத்தை தொடுறதுக்கான விஷயங்களை நோக்கியே பயணிக்க முடியும். ஸோ அதுக்கு இன்வால்மெண்ட் தான் சிறந்த மருந்து.
ம்.
மெடிடேஷன் கூட நமக்கு கொஞ்சம் சிரமமான விஷயமா தெரியலாம்.
ம்.
இன்வால்மெண்ட்டுங்கிறது சிறந்த மருந்து. நீங்க என்ன செஞ்சாலும், பேசினாலும், சிந்தனை பண்ணாலும், ஏதாவது ஒரு வேலை செஞ்சாலும், என்ன செய்றீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு அதை கொடுங்க உங்களை.
ம். ம்.
இந்த இன்வால்மெண்ட் நான் சொன்ன விஷயத்த வெறும் மூணு நாள்ல உங்களுக்கு பரிசா கொடுக்கும்.
ம்.
மூணு நாள் நீங்க எல்லா விஷயத்தையும் இன்வால்மெண்டா பண்ணி பாருங்களேன், உங்க லைஃப் மாறிடுச்சு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நல்லது.
இன்னொரு கொஸ்டின் சார். அப்புறம் ஆசைங்கிறது எது எடுத்தாலும் இப்போ அது கிடைக்கிறதுக்கு லேட் ஆகுற மாரி இருக்கு. லேட் ஆகி கிடைச்சதுக்கு அப்புறமும் ஆஹ் இவ்ளோ நாள் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உடனே அந்த சலிப்பு வந்துருது சார்.
ம்.
அது உடனே நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்றது மனசுல வந்து உட்காந்துக்குது. சரி, இதுவும் ரொம்ப நாள் கழிச்சுதான் நமக்கு கிடைக்க போகுது, அதுவும் அப்படி சீனு தான் போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பு ஏற்படுது. அதனால எதையுமே வந்து ஒரு ஆசையா திங்க் பண்ணவே முடியாத மாதிரி ஃபீல் பண்றேன்.
என்ன சிக்கல்னா, நம்ம அகங்காரம் இருக்கு பாத்தீங்களா? நமக்கு என்ன ஆசைப்படுறோமோ அந்த ஆசைப்படுறது கிடைச்சா சந்தோஷம் அப்படிங்கிறத விட, அதை நான் நினைச்ச மாதிரி நடக்கிறது தான் சந்தோஷம்னு ஒரு விஷயத்த முன் வைக்குது.
ஆ. ம்.
அப்போ நான் நினைச்ச மாதிரி பத்து நாள்ல நடந்தாதான் நான் அதை இது பண்ணுவேன்.
ம்.
இருபது நாள்ல நடந்தாதான் நான் பண்ணுவேன். அது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மைண்ட் வந்து நமக்கு மேக்கப் பண்ணி காட்டின மாதிரி அந்த விஷயங்கள் நிச்சயமா இருக்காது.
ம். ம்.
ஏன்னா எந்த இலக்கும் கற்பனையில அழகா இருக்கிற மாதிரி நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமா இருக்காது.
ம். ம்.
இதுக்கு தானே இவ்வளவு தூரம் ஓடி வந்தோம்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவோம். ரெண்டே நாள்ல ஃபீல் பண்ணுவோம்.
ம். ம்.
ஸோ அது வந்து யதார்த்தம் தான். ஆனா அது சலிப்பா இல்லாம நன்றி உணர்வா மாறும்.
ம்.
எப்போ நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருந்தோம்னா.
ம்.
ஆனா இந்த அகங்காரம் தன்னுடைய விஷயங்களை வழி நடத்துதுன்னா இந்த சலிப்பும் விஷயங்களும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.
சரி சார்.
நான் ஈகோவை பத்தி பேசல, அகங்காரம் வேற, சரிங்களா? சோ இதுல வந்து கவனமா இருக்கணும்.
சரி. ம்.
இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க. நம்ம கேட்டோம், அது நடந்திருக்கு, அவ்வளவுதான விஷயம். அது நடந்துருச்சு, அதை என்ஜாய் பண்ணிட்டோம், அதுக்குரிய விஷயங்களை செஞ்சாச்சு. இப்ப அடுத்து என்ன தேவை, அதை நோக்கி நகர்ந்து தான் ஆகணும். அதுல ஒண்ணும் தப்பு இல்லை.
ம். ம். Okay sir. Thank you sir.
ஆனா மனசு என்ன பண்ணுது, இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுது. இது எப்படி நடந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு, அதனால இனிமே இப்படி இப்படிதான் நடக்கும், இதெல்லாம் நமக்கு வேண்டுமா அப்படின்னு பாத்துக்கலாம்.
ம்.
நல்லது, நன்றி.
ம். Thank you sir. Thank you so much.
இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இத உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.